சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது.
சங்கர் இயக்கத்தில் உலகநாயகன் நடிப்பில் இன்னைக்கு திரைக்கு வந்து மிகப்பெரிய பிரம்மாண்ட வெற்றியோட தொடங்கியிருக்கிறது நம் இந்தியன் டூ. இந்தியன் டூ வரலாற்று சாதனை மிக்க ஒரு படமாக வந்திருக்கிறது என்பதுதான் நான் சொல்ல போகிறேன். இந்த படத்தை பற்றி ரிவ்யூ நமக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த படத்தை பற்றி விமர்சனம் உங்களுக்கு எப்படி சொல்ல போகிறேன், இந்த படத்தை நீங்க எப்படி தியேட்டர்ல சென்று பார்க்க போகிறீர்கள் என்று உங்களுக்கு விரிவான விளக்கத்தை கொடுக்க போகிறது இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ள போய் பார்ப்போம். அனைவருக்கும் வணக்கம். இந்தியன் டூ படம் வரும் முன் இந்தியன் டூவோட ட்ரெய்லரை ஒரு அந்யோன்யமாக பார்க்கப்பட்டது. பல தடைகளை தாண்டி பல வருடங்களை கடந்து இந்தியன் டூ இன்னைக்கு ரிலீஸ் செய்யப்பட்டு மிகப்பெரிய வெற்றி கொண்டாட்டத்தில் மூழ்கி வருகிறது இந்தியன் டூ. அத்தனை பார்த்த மக்களும் சரி, நாங்களும் சரி, படத்தை பார்த்த திருப்தியோடு இன்னைக்கு திரை விமர்சனம் சொல்வதற்காக இங்கே வந்திருக்கிறோம். உண்மையில் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் இப்படி ஒரு படம் வந்திருப்பது மிக்க மிக்க ஒரு மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் நமக்கு அரசியல் சரி, ஊழலும் சரி, பல புட்டு புட்டு வைக்கிறது படம். அரசியல் நோக்கத்தில் முன்னோக்கி சென்று பார்த்தால் படத்தில் வெவ்வேறு காட்சிகளும் ஒவ்வொரு மாசாக இருக்கிறது. இந்தியன் தாத்தாவை எப்படியெல்லாம் நம்ம கழுவி ஊத்துனாங்க. ட்ரெய்லர் வரும்போது இந்தியன் தாத்தாவை பார்த்து பயில்வான் என்று சொன்னவங்களும் உண்டு. அவங்களுக்கெல்லாம் செம பதிலடிங்க. அப்படி இருக்கிறது இந்தியன் தாத்தாவின் மாஸ். கடைசியாக கிளைமாக்ஸின் முடிவில் பார்த்தா கம்பெக்கென்று படம் முடிந்தாலும் த்ரீ இதை விட பிரமாண்டமாக வரப்போகிறது என்பதற்கு நமக்கு அச்சு அசலாக தெரிகிறது படத்தின் ஒவ்வொரு நொடிகள். சமுதாய கண்ணோட்டத்தில் ஒவ்வொரு படங்களும் வரும். ஆனால் ஒரு விசித்திரமான படங்கள் மாஸ் படங்களா வாரது ஒரு சில பேர்கள் தான். அது நிச்சயம் நம் உலக நாயகன் கமலஹாசனுக்கு இந்த படம் அமைஞ்சிருக்கு. இந்தியன் ஒண்ணு எவ்வளவு பெரிய மிக பிரமாண்டத்தை அடைஞ்சதோ அதே மாதிரி ஒரு பிரமாண்டத்தை இந்த படமும் அடையும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. ஏன்னா இன்னைக்கு நமக்கு இந்த உலகத்துல இந்த ஜெனரேஷன்ல என்ன எல்லாம் புட்டு புட்டு வைக்க முடியுமோ, இந்த காலகட்டத்துல என்ன எல்லாம் மக்களை கொண்டு சேர்க்க முடியுமோ அந்த அளவுக்கு பயங்கரமான சில மெசேஜ்களை கொண்டு சேர்க்கிறார்கள் இந்த படம். சில விஷயங்கள் இந்த படத்தில் நடித்த அத்தனை கதாநாயகர்கள் அத்தனை நடிகர்களும் அச்சு அசலாக பிரமாதமா நடிச்சிருக்காங்க. எஸ் ஜே சூர்யா கொஞ்சம் போல சீனுக்கு வந்தாலும் மிக பிரமாண்டமா நடிச்சு கொடுக்கிறார். பாபி சிங்கா, இப்படி சித்தார்த்து, பல மெயின் நடிகர்கள் இந்த படத்தில் இருந்து அத்தனை நடிகர்களின் இதெல்லாம் கச்சித்தனமாக இருக்கிறது. சித்தார்த்துடைய நேர் நேர்மையான சில போக்குகள் உலகத்தில் இந்த நாட்டில் நடக்கும் பல விசித்திரமான சில விஷயங்களை நமக்கு புரிய வைக்கிறது. இப்படி எத்தனை படங்கள் வரப்போகிறது என்று நமக்கு தெரியல. ஆனா சங்கர் என்ன நினைச்சாலும் அதை கரெக்டா செஞ்சு முடிப்பார் என்பது நமக்கு தெரியும். ஆனா மிக பிரம்மாண்டம் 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 என்று சங்கரை நமக்கு கொண்டாடுறோம். ஆனா அவர் பிரம்மாண்டத்தை கொண்டு வந்து மக்களுக்கு என்ன சொல்ல ஒரு மெசேஜை கொண்டு வருவார் இல்லையா? அதை நிச்சயமாக இந்த இந்தியன் டூ செய்திருக்கிறார். இந்தியன் டூ விமர்சனம் ரிவ்யூ நமக்கு சொல்லும் போது உண்மையிலே இந்த படத்துடைய ரிவ்யூ சொல்றதுக்கு கூட நமக்கு இது இல்லைங்க. அந்த அளவுக்கு படத்துடைய ஒரு பர்ஃபார்மன்ஸு பயங்கரமாக இருக்கிறது. எப்படி பாராட்டுமான்னு தெரியல. கிளாஸ் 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 உலகநாயகன் கிளாஸ் கிளாஸ் கிளாஸ். மீண்டும் அவருடைய வயசு தோற்றத்துக்கு அத்தனையும் ஒரு கச்சிதம் தெரியாமல் அத்தனை உழைப்புகளை உழைச்சிருக்கார் இந்த படத்துல. அனிருத் மியூசிக் நமக்கு ஏ ஆர் ரஹ்மான் மியூசிக்கை மிஞ்சி விடுமா இது? அனிருத் சின்ன பையன், ஏ ஆர் ரஹ்மான் பெரிய லெஜண்ட். அப்பேற்பட்ட ஒரு இந்தியன் ஒன்னெடுத்த ஏ ஆர் ரஹ்மான் மியூசிக்கை தூக்கி மறைச்சி விடுமா என்று அனிருத்தை சென்று நமக்கு பார்த்தால் பின்னி இருக்கிறார். சின்னம் சிறு வயசில் அவர் மியூசிக்கில் நூறு சதவீதம் உழைச்சிருக்கிறார். ஆனா ஏ ஆர் ரஹ்மான் அந்த அளவுக்கு நமக்கு ஒப்பிட்டு பேசக்கூடாதுதான். ஆனாலும் பேச வைக்க வேண்டிய அளவில் அனிருத் தன்னை பிரமாதப்படுத்தியிருக்கிறார் இந்த படம். அவருடைய இசைகளும் காரணங்களும் சங்கர் ஒவ்வொரு சீன்களை படம் மிகப்பெரிய ஒரு ஹிட்டு ஆக வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு சீன்களை உருக்கமாக உறுத்தலோட பின்னி பெடல் அடிச்சிருக்கிறார் சங்கர் சார். சங்கரை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு படங்களும் மிக பிரமாண்டமாக கொடுக்கக்கூடியவர். அவர் காலகட்டத்தில் நம்ம பார்த்திருக்கிறோம் ஜென்டில்மேன், காதல், அப்படி நிறைய படங்களை நம்ம பார்த்திருக்கிறோம். லவ்வானா லவ், இந்த சுசைட்டான சொசைட்டி, மெசேஜானா மெசேஜ், இப்படி பலவிதமான பல பிரம்மாண்ட படத்தோட கொடுத்திருப்பார். ஆனா டூ பாயிண்ட் ஜீரோ இப்படி பல வித்தியாசமான டெக்னிக்களை திணிக்கிறதுல வல்லவர் நல்லவர் என்பது நமக்கு தெரியும். ஆனா சங்கருக்குள் எந்த அளவுக்கு ஒரு மெசேஜ் உள் மனசுல ஒரு இயங்கிக் கொண்டிருக்கிற அவருடைய உள் இயக்கமும் அவருடைய உணர்வு மூலமான சில விஷயங்கள் நமக்கு அவருடைய கேரக்டரே இதுதான் என்பதை புரிய வைக்கிறது. அந்த அளவுக்கு ஒரு சினிமா மெசேஜை கொண்டு வருகிறார் சங்கர் சார். உண்மையிலே இந்த இந்தியன் டூ படத்தை பார்க்கும்போது அப்படி இருக்கிறதுங்க. இந்த சொசைட்டில நல்ல ஒரு மெசேஜை கொடுக்கின்ற ஒரு உண்மையான இந்தியன் டூவாக ஒரு கம்பை கொடுத்திருப்பதை மிக பிரமாதமாக நான் நினைத்துக் கொள்கிறேன். இந்த மாதிரி படங்கள் நம் சினிமா உலகில் வருவது நல்லதுதான். ஆனால் இப்படி எப்படி அப்படி வந்தாலும் லஞ்சம் ஊழல் நடந்து கொண்டே இருக்கும். லஞ்சம் ஊழலை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாத ஒரு மெசேஜ்களும் இந்த படத்தில் புல்ஸ்டா வைக்கிறதுங்க. அந்த அளவுக்கு இந்த படத்தோட பயங்கரமான ஒரு ரெஸ்பெக்ட் இருக்கிறது. அதை நமக்கு உணர்ந்து கொள்ள வேண்டும், உணர்ச்சியாக எடுத்துக்கொள்ள வேண்டும். மக்கள் இந்த கருத்தில் மீண்டு வர வேண்டும். இது போன்ற சினிமாவை பார்த்து யார்தான் திருந்த போகிறீர்கள் என்பதை நீங்கள் வெட்ட வெளியாக சொல்கிறீர்கள் என்பதை இந்த படத்தில் தெரிகிறது. இந்த படம் அத்தனை கம்பைக்கு கொடுக்கும். மறைந்த விவேக், நம்மை விட்டு பிரிந்த விவேக் மனோபாலா, உண்மையிலே இந்த படத்தில் அவர்கள் உயிரோடு இருக்கிறார்கள் என்ற உணர்வை நமக்கு ஏற்படுத்திவிடும். அந்த அளவுக்கு ஒரு விவேக்கு மனோபாலா ஒரு கம்பேக் கொடுத்திருக்கிறாங்க. ஆனா விவேக்கை பத்தி நம்ம ஒரு சில வார்த்தைகள் எங்கேயுமே இந்த இந்தியன் டூ படம் வரும்போது கேசட் வெளியீட்டு விழால கமலஹாசன், சங்கர் சார் ரெண்டு பேர் மட்டும்தான் பேசினாங்க. அந்த ரெண்டு பேர் பேச்சு தான் அந்த கேசட் வெளியீடு விழாவில் வந்து ஒரு கம்பெக்கு இருக்கி. ஏன்னா அவங்க ரெண்டு பேரையும் பேசாம போயிடுவாங்களோ என்று நான் நினைச்சேன். அதை பேசிய போதுதான் கொஞ்சம் திருப்தியாச்சு. ஏன்னா விவேக் வந்து நம் தமிழ் சினிமாவில் காமெடி நடிகராக நடித்து பெரிய ஒரு லெஜண்ட் என்ற ஒரு அந்தஸ்தில் இருக்கக்கூடியவர். அவரை நம் சினிமா விட்டுவிடக்கூடாது. பல முன்னாள் இயக்குநராக இருந்த மனோபாலாவும் பெரிய லெஜண்ட் என்பதை நமக்கு ஒரு காலம் மறந்துவிடக் கூடாது என்பதற்கான நோக்கமும் இந்த சினிமாவில் திணித்திருக்கிறார்கள். விவேக், மனோபாலாவை நமக்கு கொஞ்ச காலத்து மறக்க முடியாத அளவில் அவர்கள் கச்சிதமாக சில விஷயங்கள் பண்ணியிருக்கிறார்கள். படத்தில் நல்லது இருக்கிறது, அதை நன்றாக பார்த்து விமர்சனம் செய்பவர்கள் செய்வார்கள். ஆனால் நல்ல படம் தியேட்டரில் சென்று பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும் என்று நான் சொல்கிறேன். இந்த வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்த்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப், லைக்கும் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓகே, வணக்கம்.
நிலா வரும் நேரம் நட்சத்திரம் தேவை.